பொல்லாத உலகம் பொய்மையும் கயமையும் இல்லா உலகம், எளியோரை வறியோரை எள்ளா உலகம், சாதியும் மதமும் உயர்வென்று சொல்லா உலகம், அனைத்தும் அறிந்த கடவுள் இருந்தும் பொல்லாத உலகம்.
இங்கு பிரபலமானவர் கிறுக்கல்கள் கூட காவியமாகும். ஆரவார ஆங்கிலம் ஒருவரை ஞானியாய்க் காட்டும். ஆழம் செல்லா நட்பின் முடிவில் சறுக்கல் மிஞ்சும். ஆணவமில்லா படைப்பாளிக்கு கோவணமே எஞ்சும். வலியச் செய்யும் உதவியின் மதிப்பு பூஜ்ஜியமாகும். பாவங்கட்கு அஞ்சாதவனுக்கே ராஜ்யம் வாய்க்கும். தவறுக்கெல்லாம் நியாயம் சொல்லும் வியாக்கியானம் வெல்லும். எவருக்கும் தீமை செய்யாதவரையே துரோகம் கொல்லும். எல்லாம் அறிந்த கடவுளுக்கு ஆழ்ந்த உறக்கம். வல்லமை மிக்க நன்மைகள் வெல்ல ஆயிரம் தயக்கம். போடா மனிதா, புரிந்து கொள், இது பொல்லாத உலகம். யாரோடும் கோபித்து சலிப்பதில் இங்கு நமக்கென்ன லாபம்? எதுவும் நிலையில்லை என்பதை உணர்ந்து எல்லாம் தாங்கு. எதையும் தாங்கும் இதயம் ஒன்றை எங்காவது வாங்கு.